வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக இந்த பாலியல் வன்முறைகளில் வழக்குகளில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் ஆசிட் வீச்சு, போக்சோ என்று சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை, இது போன்ற வழக்குகளில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் அவர்களுக்கு வந்து அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனை மற்றும் கிளினிக்குகள், பரிசோதனை மையங்கள் உள்ளிட்ட ஏனைய மருத்துவமனை சம்பந்தமாக இருக்கக்கூடிய அரசு, தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் மருத்துவமனைகள் அனைத்தும் வந்து இலவசமாக அதாவது மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும் என்று டில்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பிரதிபா சிங் அடங்கிய அமர்வு வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவாக கருதப்படுகிறது. இந்த உத்தரவு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக போக்சோ என்று சொல்லக்கூடிய பாலியல் வன்முறை மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை சம்பந்தமான ஒரு வழக்கை விசாரித்த பிரதிபா சிங் மற்றும் சர்மா அடங்கிய அமர்வு வந்து பிறப்பித்த உத்தரவு என்னன்னா, பொதுவாக பாலியல் சம்பந்தமான வழக்குகளில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்லுகின்ற போது அவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்படுவது இல்லை என்று பல்வேறு விதமான வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணையில் இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனை, அரசு உதவி பெறும் மருத்துவமனை மற்றும் கிளினிக்குகள், நர்சிங் ஹோம்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகளில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான மருத்துவமனைகளும் இது போன்ற பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட நபர்கள் மற்றும் ஆசிட் வீச்சு, போக்சோ சம்பந்தமான வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து உடனடியாக இலவச சிகிச்சையை வழங்க வேண்டும். சிகிச்சை என்பது என்னன்னா டாக்டர்களுடைய முதல் உதவி மற்றும் டாக்டர்களுடைய பரிசோதனை, பரிசோதனையை தொடர்ந்து அவர்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை உள்ளிட்ட ஏனைய மருத்துவ சிகிச்சைகளையும் வழங்க வேண்டும். இப்போ மருத்துவ சிகிச்சை பெறுபவர் வந்து தொடர் சிகிச்சை பெறுவராக இருந்தால் அவர்களுக்கு தொடர்ந்து இலவசமாக சிகிச்சையை வழங்க வேண்டும். அறுவை சிகிச்சையும் வந்து இலவசமாக செய்ய வேண்டும். அனைத்து விதமான பரிசோதனைகளும் இதில் உள்ளடங்கும். மேலும் மருந்து மாத்திரைகள் வழங்குவதும் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டதோடு, இது சம்பந்தமாக இந்த வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மனநல ஆலோசனைகளை வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நபர்களுடைய பெற்றோர்களுக்கும் வந்து ஆலோசனைகளை வழங்க வேண்டும். மேலும் இந்த பாலியல் சம்பந்தமான வன்முறை சம்பந்தமான வழக்குகளில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உடனடியாக இலவச சிகிச்சை வழங்கப்படும் என்று அனைத்து அரசு தனியார் மருத்துவமனைகளிலும் பெரிய விளம்பர பலகையை வந்து வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டதோடு, மேலும் வந்து இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீண்ட நாள் தொடர் சிகிச்சை வழங்கக்கூடிய நிலை இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அதையும் வந்து இலவசமாக செய்து தர வேண்டும் என்று அதிரடியான உத்தரவு பிறப்பித்ததோடு மேலும் இதில் வந்து இது போன்ற இலவச சிகிச்சைக்கு வந்து மறுக்கும் அரசு மருத்துவமனைகள் மீது அவர்கள் வந்து ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய அளவுக்கு வந்து வழக்கு தாக்கல் செய்யலாம். மேலும் அபராதத்துடன் கூடிய சிறை தண்டனை பெறுவதற்குண்டான வழக்குகளை காவல் நிலையங்கள் மூலம் தாக்கல் செய்யலாம். அப்போ வந்து ஒரு பாதிக்கப்பட்ட நபர் வந்து அரசு மருத்துவமனையோ தனியார் மருத்துவமனையோ அங்கு சென்று சிகிச்சைக்கு சேருகின்ற போது அவருக்கு அங்கு சிகிச்சை மறுக்கப்பட்டால் உடனடியாக வந்து அவர் சார்பாக வந்து காவல் நிலையத்தில் புகார் மனு தாக்கல் செய்து அதன் பேரில் வந்து மருத்துவமனைக்கு எதிரான கிரிமினல் நடவடிக்கையை வந்து எடுக்கலாம் என்று நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆகவே மக்கள் வந்து விழிப்போடு இருக்க வேண்டும். சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த காணொலி. பொதுவாக இது வந்து இந்திய நாடு முழுமைக்கும் பொருந்துவதாக இருக்கிறது. மேலும் இந்திய சுகாதார அமைச்சகம் வந்து இதனை வந்து உறுதி செய்ய வேண்டும். ஏற்கனவே இந்திய சுகாதார அமைச்சகத்தினுடைய அறிவிப்புகள் வந்து இலவசமாக அதாவது சிகிச்சை வழங்க வேண்டும். பொதுவாக இந்த பாலியல் வழக்குகளில் வந்து வன்முறைகளில் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அரசு தனியார் மருத்துவமனைகள் இலவசமாக சிகிச்சை வழங்க வேண்டும் என்று இந்திய சுகாதார அமைச்சகம் வந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருந்த போதிலும் விதிமுறைகள் இருந்த போதிலும் அது வந்து பொதுவாக மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை, விழிப்புணர்வு தெரியவில்லை, அதாவது மக்களுக்கு தெரியவில்லை என்ற காரணத்தினால்தான் இப்போது இந்த நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே மக்கள் வந்து விழிப்போடு இருக்க வேண்டும். இது போன்ற நிலைகளில் சிக்கலான சூழ்நிலைகளில் அந்த மருத்துவ வசதியை வந்து இலவசமாக பெறக்கூடிய ஒரு நிலையை வந்து மக்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறதால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிலே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு இதில் கூறப்பட்ட தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அப்போ தான் அதுக்குண்டான பதில்கள் மற்றும் அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்து வருகிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.